இந்த தருணத்தில் மறுமை நாள் என்கிற தலைப்பின் கீழ் மறுமை நாளில் நடக்கக்கூடிய சம்பவங்களை பற்றியும் படைத்த இறைவனுடைய விசாரணைகளை பற்றியும் இன்றைய தினம் நாம சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். இந்த உலகத்திலே முஸ்லிம்களாக வாழ்ந்து பல அமல்களை செய்கிற நாம் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்திலே பல அமல்களை, நன்மையான காரியங்களை முயற்சி செய்து சிரமங்களுக்கு உட்பட்டு பல நல்ல அமல்களை செய்து வருகிறோம். இருந்தாலும் பல நேரங்களில் ஷைத்தான் வழிகெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்முடைய உள்ளத்தை பாவமான தீமையான காரியங்களின்பால் இழுத்து செல்லக்கூடிய பல வேலைகளை ஷைத்தான் கூட இருந்து சென்று செய்து கொண்டிருக்கிறான். மறுமை நாளிலே நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை நாம் அறிந்து கொண்டு உள்ளத்திலே பதிவு செய்து கொண்டு அந்த நாளை பற்றி அச்சப்பட்டவர்களாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்றால் தீமையிலிருந்து விலகக்கூடிய ஒரு சூழல் நமக்கு ஏற்படும். அதன் காரணமாக எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல கட்டங்களில் சகாபாக்கள் மத்தியிலே மறுமை நாளினுடைய நிகழ்வுகளை பற்றியும், மறுமை நாள் எப்படி இருக்கும், அல்லாஹ்வுடைய விசாரணை எப்படிப்பட்டதாக இருக்கும், நாம் இருக்கிற இந்த உலகம் எப்படிப்பட்டதாக அழிக்கப்படும் என்பதை பற்றி சகாபாக்களுக்கு பேசியிருக்கிறார். அதை கேட்கிற பொழுது சகாபாக்கள் கண்ணீர் சிந்தி அழுவார்கள். உள்ளத்திலே இறைவனுடைய அச்சம் மேலோங்கும். அதன் காரணமாக அதிகமான அமல்களை செய்யக்கூடியவர்களாக, தீமைகளை குறைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக சகாபாக்கள் இருந்தார்கள் என்பதை வரலாறுகளில் நாம படிக்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் நல்லமல்கள் அதிகமாக செய்து தீமைகள் குறைவாக, தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் மறுமையினுடைய அச்சம் நமக்கு வர வேண்டும். மறுமை அச்சம் வர வேண்டும் என்றால் மறுமை நாளை பற்றி உண்டான சிந்தனைகள், அது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பற்றி உண்டான செய்திகளை நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த உலகம் அழிக்கப்படுகிற அந்த நேரத்திலே இறைவன் புறத்திலிருந்து சூர் ஊதப்படும், உலகம் அழிக்கப்படும். அழிப்பதற்கு முன்னதாகவே நாம் மூர்ச்சையாகி இறந்து விடுவோம். உலகத்துல யாருமே உயிரோடு இருக்க மாட்டாங்க. எல்லோருடைய உயிரையும் இறைவன் பறித்து விடுவான். பிறகுதான் இந்த உலகத்தை அல்லாஹ் அழிப்பான். அழித்ததற்கு பிறகு வேறொரு உலகத்தை அல்லாஹ் உண்டாக்குவான், படைப்பான். அந்த உலகத்திலே நாம் உயிர்ப்பிக்கப்படுவோம்.
உயிர்ப்பிக்கப்பட்டு நாம எந்திரிக்கிற பொழுது திருமறை குரானில் இறைவன் சொல்லி காட்டுகிறான், யௌம யஹ்ருஜூன மினல் அஸ்தாசி சிராஅன் கஅன்னஹும் இலா நுஸபி யூஃபிதூன். பலிப்பீடங்களை நோக்கி விரைந்து செல்லக்கூடிய மக்களை போல அந்நாளில் கபறுகளிலிருந்து வேகமாக வெளியேறுவார்கள். எங்க போவாங்க? மகசர் மைதானத்திற்கு இறைவன் தீர்ப்பு விசாரணைக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற அந்த திடலை நோக்கி அனைத்து உலக மக்களும் கிளம்புவார்கள். மகசர் மைதானத்தில் நிப்பாட்டப்படுவார்கள். கால்களில் செருப்பு இல்லாத நிலையில், ஆடைகள் இல்லாத நிலையில், தலைக்கு அருகாமையிலே சூரியன் நிறுத்தப்படும். தரை செம்பாலான தரை, அதிகமான வெப்பம். அந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் மனிதன் தான் செய்த அந்த தீமைகளுக்கு ஏற்ப அவனுடைய வியர்வை உடம்பிலிருந்து வெளியேறும். இதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவங்க அவங்க செய்த தீமைகளுக்கு ஏற்ப சில பேருடைய கணுக்கால்கள் நிரம்பக்கூடிய அளவிற்கு அவர் அந்த வியர்வையில் நிற்பார். சில பேருடைய வியர்வை அவருடைய முட்டிங்கால் அளவு இருக்கும். சில பேருடைய வியர்வை அவருடைய இடுப்பளவு இருக்கும். சில பேருடைய வியர்வை அந்த வியர்வையிலேயே அவர் மூழ்குவார். அப்படிப்பட்ட அதிகமான தீமைகளை செய்த நபர்களை மறுமை நாளில் மகசர் மைதானத்திலே மக்கள் காண்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றார். அப்படிப்பட்ட நேரத்திலே இறைவன் விசாரிப்பான். அந்த நாளை பற்றி, அந்த நாளினுடைய பயங்கரத்தை பற்றி திருமறை குரானில் பல வசனங்களை அல்லாஹ் நமக்கு எடுத்து காட்டுகிறான். எப்படி பயங்கரமான ஒரு நாள் என்றால், யௌம தரவுனஹா தத்ஹலு குல்லு முர்தாத்தின் அம்மா அர்தாத். நீங்கள் அந்த நாளை காணும் போது பாலூட்டும் ஒவ்வொருத்தியும் தான் பாலூட்டிய குழந்தையை மறந்து விடுவாள். அன்றைக்கு குழந்தையை பெற்றெடுத்த ஒரு பெண்மணி பாலூட்டக்கூடிய அந்த தன்னுடைய குழந்தையை மறந்து விடுவாள் என்றால் அவ்வளவு பயங்கரமான ஒரு நாளாக அந்த நாளினுடைய வேதனை பயங்கரம் அமைந்திருக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உலகத்துல அப்படி மறப்பாளா? உலகத்துல எவ்வளவு துன்பம் வந்தாலும் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் தன்னுடைய குழந்தையை மறக்க மாட்டான். பாலூட்டக்கூடிய குழந்தை, மற்ற வயதில் இருக்கக்கூடிய குழந்தை என்ன செஞ்சிருவா? சில நேரங்களில் மறந்து விடுவாள். அந்தந்த நேரத்திற்கு அந்த குழந்தைக்கு உணவு வழங்க வேண்டும், அதை மறக்கவே மாட்டான். அப்போ ஒரு பெண்மணி தான் பெற்றெடுத்த குழந்தையை பாலூட்ட மறக்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய வேதனையாக அந்த வேதனை அவருடைய உள்ளத்திலே பீடித்திருக்கும். மேலும் தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வ ததஉ குல்லு தாத்தி ஹம்லின் ஹம்லஹா.
ஒவ்வொரு கர்ப்பிணியும் தன் கருவில் உள்ள கருவை ஈன்று விடுவாள். அந்த அதிபயங்கரமான நாளின் வேதனையை கண்டு இலகுவாக என்ன செஞ்சிருவா? குழந்தையை பெற்றெடுத்து விடுவாள். குழந்தையை பெற்றெடுப்பதற்கு ரொம்ப சிரமப்பட்டு வலியை அனுபவித்து, இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா, ஒரு தாய் ஒரு குழந்தை, ஒரு பெண் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது என்பது மரணத்தினுடைய வேதனையை அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம். மருத்துவர்கள் சொல்றாங்க, இந்த வேதனையை ஒரு பெண் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனையை மற்ற நேரங்களில் அந்த பெண்மணிக்கு கொடுத்தால் அந்த பெண்மணி இறந்து விடுவாள். அவ்வளவு பயங்கரமான பெண்மணி மட்டும் கிடையாது, இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஆணழகன், ரொம்ப உடல் திடகாத்திரமான ஆள், இவனை போன்ற ஒரு உடல் அமைப்பு, இவனை போன்ற உடல் எடை இந்த உலகத்திலே யாருக்குமே இல்லை என்று எந்த ஒரு மனிதனை நீங்கள் சுட்டி காட்டினாலும் அவனுக்கு அந்த பிரசவ வலியை சுமக்க செய்தால் அவன் இறந்து விடுவான். அப்ப தாங்க முடியாத வலியை அனுபவித்து ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தையை பெற்றெடுக்கிறார். மறுமை நாளினுடைய வேதனை மஹ்ஷர் மைதானத்தில் நிற்கிற பொழுது ஒரு பெண் தன்னுடைய குழந்தையை இலகுவாக ஈன்று விடுவாள் என்றால் அந்த பெண் பிரசவிக்கிற அந்த வேதனையை விட இறைவனுடைய அந்த தீர்ப்பு நாளினுடைய வேதனை அதி பயங்கரமாக இருக்கும். அதனாலதான் இது லேசா தெரியுது. அல்லாஹ்வுடைய வேதனை கடுமையா இருக்கிற காரணத்தினால் இந்த வேதனை, உலகத்தினுடைய வேதனை ரொம்ப அற்பமாக தெரிகிறது. இது அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். வதரன் நாச சுகாரா வமாஹும் பிசுகாரா, போதை வயப்பட்டவராக மனிதர்களை நீ காண்பீர். போதை வயப்பட்டோராக அவர்கள் இருக்க மாட்டார்கள், போதை அருந்தியவர்களாக இருக்க மாட்டாங்க. ஆனா போதை அருந்தினால் எப்படி நடந்து கொள்வார்களோ அது போன்று அந்த மஹ்ஷர் மைதானத்தில் அந்த தீர்ப்பு நாளிலே நடந்து கொள்வார்கள். ஏனென்றால் அந்த நாளினுடைய பயங்கரத்தை, கொடூரத்தை தாங்க முடியாமல் அவர்கள் சுய நினைவு இழந்து விடுவார்கள், போதை வயப்பட்டோராக மாறி விடுவார்கள் என்று அந்த நாளினுடைய வேதனை அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகிறான். வலாக்கின் அதாபல்லாஹி ஷதீத், அல்லாஹ்வுடைய வேதனை கடுமையானது. இப்படி மறுமை நாள் மஹ்ஷர் மைதானத்திலே நடைபெறக்கூடிய அந்த சூழலை, அந்த செயல்பாடுகளை அல்லாஹ் என்ன செய்கிறான்? திருமறை குர்ஆன்ல அழகா எடுத்து சொல்றான். எதுக்கு எடுத்து சொல்லுகிறான்? அதை படித்தாவது இறைவனுடைய அச்சம் ஏற்பட்டு தீமையிலிருந்து நாம் விலக வேண்டும், அதிகமான நன்மைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் என்ன செய்கிறான்? மனிதர்கள் மறுமையிலே அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனைகளை படம் பிடித்து காட்டுவதை போல வசனங்களின் மூலமாக அல்லாஹ் நமக்கு பாடம் எடுத்து காட்டுகிறான். அல்லாஹ் விசாரிப்பான். வ பரஸூ லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ் அனைவரையும் விசாரிப்பான். ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக கூப்பிட்டு அல்லாஹ் விசாரிப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றார்.
மறுமை நாளில் விசாரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரெண்டு மனிதர்களை எல்லாம் விசாரிப்பான், எல்லாத்தையும் விசாரிப்பான். ஒரு செய்தியை குறிப்பிட்டு சொல்வதற்காக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரண்டு பேர் வருவார்கள். ஒருத்தர் அல்லாஹ் விசாரிப்பான், ஏப்பா இந்த உலகத்துல உனக்கு நான் செல்வத்தை கொடுத்தேன், உனக்கு நான் அதிகாரத்தை கொடுத்தேன், எல்லா விதமான இன்பங்களையும் அனுபவிக்க செய்தேன், நீ இந்த உலகத்திலே எனக்காக நீ என்ன செய்தாய்? அப்ப அந்த அடியான் சொல்லுவான், இறைவா நான் உனக்காக பல அமல்களை செய்தேன், உனக்காக நான் தான தர்மம் செய்தேன், உனக்காக பல நல்லறங்களை செய்தேன் என்று அந்த மனிதன் என்ன செய்வான், சொல்லுவான். அப்பொழுது அல்லாஹ் என்ன செய்வான்னா, உனக்கு எதிரான சாட்சிகளை நான் கொண்டு வருகிறேன் என்று அல்லாஹ் அவனிடத்துல சொல்லுவான். அப்ப அந்த மனிதன் ஆச்சரியப்படுவான். ஏன்னா அவன் தொழுதது உண்மை, அவன் அமல் செய்தது உண்மை, எதுவுமே பொய் கிடையாது, அவன் சொன்னது எதுவுமே பொய் இல்லை. அப்படி இருக்கிற பொழுது அவன் ஆச்சரியப்படுறான், நமக்கு எதிராக என்ன சாட்சி இருக்கும் அப்படி சொல்லுகிற பொழுது அவனுக்கு எதிராக பல சாட்சிகளை அல்லாஹ் கொண்டு வருவான். பொதுவாக ஒரு மனிதனை கண்காணிப்பதற்காக இறைவன் பலவிதமான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். ஒரு சாதாரணமாக இந்த உலகத்திலே ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஒரு தொழிலதிபர், ஒரு கடை வைத்திருக்கிற கடை உரிமையாளர், அந்த கடையிலிருந்து எந்த ஒரு பொருளும் காணாமல் போய்விடக் கூடாது, யாருமே திருடிவிடக் கூடாது என்பதற்காக அந்த கடையை சுற்றி என்ன செய்வாரு, சிசிடிவி கேமராவை பொருத்தியிருப்பார். யாரு வந்து போனாலும் அந்த கேமரா என்ன செஞ்சிடும், காட்டி கொடுத்துரும். அதே போன்று நாம இந்த ஊர்ல இருக்க மாட்டோம், வெளியூருக்கு போறோம், நம்முடைய வேலையாட்கள் ஒழுங்காக வேலை செய்கிறார்களா என்பதை கண்காணிப்பதற்காக அந்த கேமராவை பார்த்துக்கிட்டே இருப்பார். இவர் ஒரு பக்கம் இருப்பார், இவருடைய தொழில் நிறுவனம் ஒரு பக்கம் இருக்கும். அவ்வளவு தூரத்தில் இருந்து கொண்டு தன்னுடைய செல்போனை மூலமாக தன்னுடைய கடைகள்ல என்ன நடக்குது, என்னுடைய வேலையால் வேலை செய்கிறாரா, அரட்டை அடிக்கிறாரா என்று அந்த சிசிடிவி கேமராவின் மூலமாக கண்டுபிடித்து விடுவார். அப்ப சாதாரண அறிவை கொண்ட நாமே ஒரு மனிதனை கண்காணிப்பதற்காக பல ஏற்பாடுகளை செய்கிற பொழுது படைத்த இறைவன் எவ்வளவு அறிவு மிக்கவன், அவன் மனிதனை கண்காணிப்பதற்காக நேரடியாக அல்லாஹ் கண்காணிக்கிறான். திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலக்கது கலக்கனல் இன்சான வனஅலமு மா துவஸ்விசு பிகி நஃப்சுஹு. மனிதனை படைத்தோம், அவனுடைய மனம் எதை எண்ணுகிறது என்பதை நாம் அறிவோம். வனஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். ஒவ்வொரு மனிதனுடைய பிடரி நரம்புக்கு அருகாமையில் நாம் இருக்கிறோம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நம்முடைய பிடரி நரம்புக்கு அருகாமையில் அல்லாஹ் இருக்கிறான், நம்மை கண்காணிக்கிறான். நாம செய்கிற எந்த விதமான செயல்பாடுகளும் அல்லாஹ்வினுடைய அறிவிலிருந்து தப்பாது.
நேரடியா அல்லாஹ் கண்காணிக்கிறான். இது ஒரு ஏற்பாடு. அடுத்ததாக அல்லாஹ் என்ன செய்கிறான்னா, வானவர்களை வைத்து நம்மை கண்காணிக்கிறான். நேரடியாக அல்லாஹ் கண்காணிப்பதே போதுமானது. ஆனா மறுமையில மனிதன் என்ன செய்யக்கூடாது? தப்பித்து விடக்கூடாது. இந்த உலகத்துல தப்பிக்கிறானா இல்லையா? தெளிவாக ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் நான் தூய்மையானவன், நான் குற்றவாளி இல்லை, நிரபராதி என்று பல பொய்களை சொல்லி மனிதன் தப்பிப்பதற்கு ஆசைப்படுவான். அதற்குண்டான முயற்சிகளை எடுப்பான். மறுமையில இந்த வேலையை காட்டிடக்கூடாதுன்னு அல்லாஹ் என்ன செய்யறான்னா, நேரடியா ஒரு புறம் கண்காணித்தாலும் இன்னொரு புறம் வானவர்களை வைத்து அல்லாஹ் கண்காணிக்கிறான். இது எத்தலக்கல் முத்தலக்கியானி அனில் யமீனி வாணி ஷிமாலி காயித். வலது புறமும் இடது புறமும் எடுத்து எழுதக்கூடிய வானவர்கள் அமர்ந்து எழுதும் பொழுது மா எல்ஃபிது மின் கவுலின் இல்லா லதைகி ரகீபுன் அதீத். எந்த ஒரு சொல்லையும் அவர்கள் விட மாட்டார்கள், எல்லாவற்றையும் பதிவு செய்வார்கள். வலது பக்கம் ஒரு மலக்குமார் இருக்கிறாரு, இடது பக்கம் ஒரு மலக்குமார் அமர்ந்து கொண்டு என்ன செய்கிறாரு? நாம செய்கிற நன்மைகளை எழுதுகிறார், நாம செய்யக்கூடிய தீமைகளை பதிவு செய்கிறார். இப்படி இரண்டு வானவர்கள் நமக்கு எதிராக, நமக்கு ஆதரவாக நன்மை தீமைகளை பதிவு செய்யக்கூடிய மலக்குமார்களை அல்லாஹ் நியமித்திருக்கிறான். இது ஒரு பக்கம் அல்லாஹ் என்ன செய்யறான்? கண்காணிக்கிறான். அடுத்ததாக அல்லாஹ் என்ன செய்யறான்னா, வகுல்லு இன்சானின் அல்சம்னாஹு தாயிரு ஃபீ உனுக்கிஹி. ஒவ்வொரு மனிதனுடைய கழுத்திலும் ஒரு குறிப்பேட்டை நாம மாட்டி இருக்கிறோம். கழுத்துல ஒரு குறிப்பேடு இருக்குது. இப்ப செல்போன்ல மெமரி கார்டு போடுறோமா இல்லையா? அது மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான்னா, ஒவ்வொரு மனிதனுடைய கழுத்திலும் ஒரு உறுப்பு இருக்கிறது. அந்த உறுப்பு என்ன செய்யுதுன்னா, நாம செய்யக்கூடிய அனைத்தையும் பதிவு செய்கிறது. நன்மை தீமை எல்லாவற்றையும் பதிவு செய்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடை அல்லாஹ் என்ன செய்யறான்? நமக்கு எதிராக மனிதன் தப்பித்து விடக் கூடாது என்பதற்காக நேரடியா அல்லாஹ் கண்காணிக்கிறான். மலக்குமார்களை வைத்து அல்லாஹ் என்ன செய்யறான்? நாம செய்கிற நன்மை தீமைகளை எழுதுகிறான். அதே போன்று கழுத்துல ஒரு குறிப்பேடை மாட்டி வச்சிருக்கிறான். அதை பொய்யினா இதை எடுத்து காட்டுவோம், இதை பொய்யினா அதை எடுத்து காட்டுவோம்னு சொல்லி நமக்கு எதிராக ஏகப்பட்ட ஆதாரங்களை அல்லாஹ் திரட்டி வைத்திருக்கிறான். மகசர் மைதானத்தில் தீர்ப்பு விசாரணையின் போது, இறைவா நான் இந்த தவறை செய்யவில்லை என்று தப்பிக்கவே முடியாது. நாலாபுறமும் நம்மை சுற்றி பலவிதமான ஏற்பாடுகள், ஆதாரங்களை அல்லாஹ் திரட்டி வச்சிருக்கிறான். தப்பிக்கவே முடியாது. அப்ப இதையெல்லாம் அறிந்து கொண்டால் தவறு செய்வதற்கு உள்ளத்துல ஒரு நடுக்கம் நமக்கு ஏற்படும்.
பொய் சொல்வதற்கு வாய் கூசும், அவதூறு பேசுவதற்கு உள்ளம் நடுங்கும், யா அல்லாஹ் தடுத்த ஹராமான காரியத்தை செய்வதற்கு நாம பயப்படுவோம். இவ்வளவு ஆதாரங்கள் அல்லாஹ் திரட்டி வச்சிருக்கிறானே, திரட்டுவான், கண்காணிப்பான், மறுமையில் அல்லாஹ் சமர்ப்பிப்பான், நம்ம தப்பிக்க முடியாது என்றெல்லாம் தெரிந்து அறிந்து கொண்டால் நாம செய்கிற தீமைகளிலிருந்து இலகுவாக நம்மால் விலக முடியும். இது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஆதாரம்லாம் புற ஆதாரங்கள். நமக்குள்ளே அல்லாஹ் என்ன செய்யறான்னா, நமக்கு எதிராகவே நமக்குள்ளே பல விதமான ஆதாரங்களை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறான். அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த மனிதன் என்ன செய்வான்? யாரெல்லாம் அமல் செய்தேன், தொழுதேன், நோன்பு வைத்தேன், எல்லா விதமான நல்லறங்களையும் செய்தேன் என்று இறைவனிடத்துல சொல்லுவான். அப்ப இறைவன் சொல்வான், இது இரு, உனக்கு எதிராக ஒரு சாட்சியை நான் கொண்டு வர்றேன் என்று சொல்லிவிட்டு அவனுக்கு எதிராக அவனுடைய கைகள் பேசும், அவனுக்கு எதிராக அவனுடைய கால்கள் பேசும், அவனுக்கு எதிராக அவனுடைய கண்கள் பேசும், அவனுக்கு எதிராக அவனுடைய நாவுகள் பேசும் என்று நாம செய்த தீமைகள் சம்பந்தமாக நம்முடைய உறுப்புகள், உடல் பாகங்கள் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றார். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் பல இடங்களில் இதை பற்றி சொல்லி காட்டுகிறார். வ அபுசாருகும் அவனுடைய பார்வை, வ ஜுலூதுகும் அவனுடைய தோள்கள், வ சம்இஹிம் அவனுடைய காதுகள், இவை அனைத்துமே அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லும். அப்ப அந்த மனிதன் என்ன செய்வான்? ரொம்ப அதிர்ந்து போய் விடுவான். மறுமை நாளிலே நமக்கு எதிராக இவ்வளவு சாட்சிகள் இருக்கிறதா? இதை யார் சொல்லுவா? குர்ஆனை படிக்காம வாரத்துல ஒரு ஜும்மா தொழுதுட்டு நிலத்துல நெத்தியை வச்சு ஒரு முட்டை முட்டிட்டு போயிடுவோம் என்று இருக்கக்கூடியவர்கள், குர்ஆனை படிக்காதவர்கள், வருஷத்துல 2 பெருநாளில் மட்டும் கலந்து கொள்வோம் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த குர்ஆன் வசனங்கள் தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு கேள்விப்பட்டதில்லை. அப்ப மறுமையை சந்திக்கிற பொழுது ஆச்சரியமா தான் இருக்கும். குர்ஆன் வசனங்களை விளங்கி இப்படி எல்லாம் அல்லாஹ் மறுமையில விசாரிப்பான் என்பதை புரிந்து கொண்டால் மறுமையில சந்திக்கிற பொழுது நம்ம என்ன செய்வோம்? இந்த உலகத்திலே அதிகமான அமல்கள் செய்துவிட்டு மறுமையை சந்திப்போம். நமக்கு ஒரு மனிதனுக்கு அவனுடைய உடல் பாகங்கள் அவனுக்கு எதிராக சாட்சி சொல்கிற பொழுது அவன் கேட்பான், என்னுடைய உடல் பாகங்களே, என்னுடைய உறுப்புகளே எனக்கு எதிராக ஏன் சாட்சி சொல்றீங்க? அன்தக்கன் அல்லாஹ் அல்லதி அன்தக்க குல்ல ஷைஇன், எல்லாவற்றையும் பேச வைத்த இறைவன் என்னையும் பேச வைத்து விட்டான் என்று உடல் உறுப்புகள் பதிலளிக்கும்.
எல்லாத்தையும் அல்லாஹ் எப்படி பேச வைக்கிறான்? அப்ப நாவு எப்படிங்க பேசுது? நாவு பேசுதா இல்லையா? மேலே இங்கே நாவு அந்த வாயில அடிக்கிற பொழுது அது ஒரு ஓசையாக வெளியே வருகிறது. வெளியே வந்த உடனே இவர் தமிழ் பேசுறாரு, இவர் இங்கிலீஷ் பேசுறாரு, இவர் அரபி பேசுறாரு என்று அதற்கென்று என்ன செய்யறாங்க? மொழி அந்த ஓசையை வைத்து பல மொழிகளை நம்ம பிரிக்கிறோம். நாவை பேச வைத்த இறைவன் நம்முடைய கைகளை பேச வைக்க மாட்டானா? நம்முடைய கால்களை பேச வைக்க மாட்டானா? நம்முடைய கண்கள், நம்முடைய காதுகள் அனைத்தையும் பேச வைப்பான். அது அனைத்துமே நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். நாம மறுமையில தப்பிக்க முடியாது என்று தெளிவாக அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டினாலும் இதையெல்லாம் கேள்விப்பட்ட நாம் பெரும்பாலும் என்ன செய்யறோம்? பல நேரங்களில் தவறுகள் செய்யக்கூடியவர்களாக. இப்ப உதாரணமாக இறைவன் தடுத்த ஒரு காரியம், பீடி சிகரெட் குடிக்கக்கூடிய ஒரு காரியம். இதை நம்ம பார்க்கிறோம். பெரும்பாலான மக்கள் என்ன செய்யறாங்க? இந்த காரியத்தை செய்கிறார்கள். இதை செய்யக்கூடிய மக்கள் கூட என்ன செய்வாங்கன்னா, பெரும்பாலும் பொது இடங்கள்ல குடிக்க கூடாது, நம்ம மறைவா குடிப்போம் என்று சில பேர் குடிக்கிறாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, பொது இடங்கள்ல என்ன செய்வாங்க? குடிப்பாங்க. யாரு என்ன, யார் எவர் பார்த்தாலும் பரவாயில்ல, நான் அப்படித்தான் செய்வேன் என்று என்ன செய்வாங்க? ஒரு தீமையை வெட்கமில்லாமல் வெளிப்படையாக செய்யக்கூடியவர்கள். இன்னும் சிலர் என்ன செய்வாங்கன்னா, மதிப்பு வாய்ந்த மக்கள். ஒரு உதாரணமா ஒரு பள்ளிவாசல் அஜத் வர்றாரு, ரோட்ல நடந்து போறான்னு வைங்க. அப்ப ரோட்ல இவர் பீடி சிகரெட் குடிச்சிட்டே வருவார். அஜரத்தை பார்த்த உடனே அதை எடுத்து கீழே போட்டுருவார். அப்ப மதிப்பு வாய்ந்த மனிதர்கள், ஒரு அரசியல் தலைவர் அல்லது நம்முடைய உறவினர்கள், நாம் மதிக்க தகுந்த பெரியவர்கள் வருகிற பொழுது என்ன செய்வாங்க? குடித்து கொண்டிருந்த பீடி சிகரெட்டை கீழே தூக்கி போட்டு நல்ல விளையாட்டு போயிடுவாங்க. அப்ப இப்படியெல்லாம் நம்ம பார்க்கிறோமா இல்லையா? ஒரு நம்முடைய உறவினர்கள், நாம மதிக்க தகுந்த ஒரு பள்ளிவாசலுடைய இமாம், இப்ப இவர்கள் வருகிறார்கள் என்பதை அறிந்து கொண்டு, இவர்கள் பார்க்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டு ஒரு தீமையை செய்யக்கூடாது, அவர்கள் முன்னாடி செய்யக்கூடாது என்று அந்த தீமையிலிருந்து விலகுகிற நாம், படைத்த இறைவன் எந்நேரமானாலும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், 24 மணி நேரமும் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்கிற அந்த அச்சம் உள்ளத்தில் வந்துவிட்டால் இது போன்ற செயல்பாடுகள் நம்மிடத்துல நீடிக்குமா? யோசிச்சு பாருங்க. அஜர்த்த ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுவாரு. படைத்த இறைவன் அவ்வளவு லேசா? அஜர்த்தை விட லேசா? நாம மதிக்க தகுந்த உறவினர்கள், நம்முடைய பெரியவர்களை விட அல்லாஹ்வுடைய மதிப்பு ரொம்ப குறைவானதா? அப்ப அவங்களுக்கு முன்னாடி எப்படி அந்த தீமையை செய்யாமல் இருக்கிறோமோ அதே போன்று படைத்த இறைவன் முன்னாடியும் செய்யக்கூடாது. படைத்த இறைவன் 24 மணி நேரமும் கண்காணிக்கிறான், அந்த காரியத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வர வேண்டும்.
இப்படி எல்லா புறத்திலிருந்தும் இறைவன் கண்காணிக்கிறான். அப்ப அப்படி கண்காணிக்கிற இறைவனிடத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் தீமைகளை செய்யாத மக்களாக நாம் மாற வேண்டும். தீமைகளிலிருந்து விடுபடக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அப்படி மாறினால்தான் மறுமையில் நாம வெற்றி பெற முடியும் என்பதை புரிந்து கொண்டு இறைவன் மறுமை நாளினுடைய கொடூரம், பயங்கரமான அம்சங்கள், செய்திகள் அனைத்தையுமே திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அதை படித்து உணர்ந்து மீதம் இருக்கக்கூடிய வாழ்நாள் இறக்கக்கூடிய தருவாய் வரை அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக என்று கூறி ஜும்மாவுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.